Hello friends, Tuesday morning இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகணும். ஸோ அதனால் காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆக்கிட்டு குட்டியும் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா ஹாஸ்பிட்டல் போகும்போது அவனை மேக்ஸிமம் கூட்டிகிட்டு போக முடியாது. அதனால் அம்மா வீட்டில் தான் விட்டுட்டு போகணுமா. ஸோ அதனால் அவனுக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை மட்டும்தான் இருந்தது வீட்டில். சார் அதை வச்சு ஸ்வீட் தோசை மாதிரி பண்ணி கொடுத்துக்கிட்டேன். அவனும் சாப்பிட்டுப்பானேன்னு சொல்லிட்டு. ஏன்னா லாஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து பிளட் செக்கப் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த ரிசல்ட் வாங்கிட்டு மந்த்லி ரொட்டீன் செக்கப்பையும் கையோட முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பி போயிட்டு இருந்தேன். ஏன்னா வரும்போது எவ்வளோ நேரம் ஆகும்னே சொல்ல முடியாது. அதனால் குழந்தைய வச்சுட்டு அங்கே பார்த்துக்கவும் முடியாது. ஏன்னா அவன் ஒரு இடத்துல இருக்கவும் மாட்டான்றதுனால அம்மா வீட்டில் தான் விட்டுட்டு போனேன். ஏன்னா அவங்களும் கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிட்டு இருந்துடுவான். ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. இப்போ கொஞ்ச நாளாக அம்மா வீட்டில் தனியாக விட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் வேலைலாம் முடிச்சுட்டு வந்தோடனே செம்ம பசி, சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தூக்கம் போட்டுட்டு தான் வீட்டுக்கே கிளம்பி வந்தேன். இன்றைக்கான வீடியோ இதுதான். இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.